தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுக எம்எல்ஏக்கள் 30 பேர் தவெகவுக்கு ஓட்டம், எடப்பாடி கூடாரம் காலியானது என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் 30 பேர் தமிழக வெற்றி கழகத்துக்கு ஓட்டம், எடப்பாடி பழனிசாமி கூடாரம் காலியானது என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். அதிமுகவின் அமைப்பு செயலாளராகவும் மாவட்ட செயலாளராகவும் இருந்தவர் செங்கோட்டையன். 9 முறை தமிழக சட்டசபைக்கு தேர்வு செய்யப்பட்டவர். கொங்கு மண்டலத்தில் அசைக்க முடியாத ஒரு அரசியல்வாதி. ஆனால் அவரை கட்சியிலிருந்து நீக்கினார் எடப்பாடி. செங்கோட்டையன் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டது தேன்கூட்டை கலைத்தது போன்றாகிவிட்டது. ஆம், தற்பொழுது கொங்கு மண்டலம் காலியாகிறது. கொங்கு மண்டலம் அதிமுகவின் கோட்டை. நடைபெற்று முடிந்த சட்டசபை தேர்தலில் கூட அதிமுக 10 தொகுதிகளில் 9 தொகுதிகளில் வெற்றி பெற்றது. அந்த அளவுக்கு செல்வாக்கு உள்ள கோட்டை. எப்பொழுதுமே தமிழகத்தின் மேற்கு மாவட்டமான கொங்கு மண்டலமானது எம்ஜிஆருக்கு சாதகமாக, இரட்டை இலைக்கு சாதகமாகத்தான் இருந்துள்ளது. எம்ஜிஆர் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு கூட அது இரட்டை இலைக்கு சாதகமாகத்தான் இருந்துள்ளது. ஆனால் செங்கோட்டையன் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டது தேன்கூட்டுக்குள் கையை விட்டு கலைத்தது போன்றாகிவிட்டது. தற்பொழுது செங்கோட்டையன் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்துள்ளார். தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்துள்ள செங்கோட்டையனை பலர் தொடர்பு கொண்டு தாங்களும் கட்சிக்கு வரலாமா என்று தொலைபேசியில் கேட்டு வருகிறார்கள். தற்பொழுது கொங்கு மண்டலத்தை சார்ந்தவர்களை தட்டி தூக்க ஆரம்பித்துள்ளார் செங்கோட்டையன். அதிமுக முன்னாள் எம்பி மற்றும் பல பொறுப்பாளர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்துள்ளார்கள். இந்த சூழ்நிலையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் 30 பேர் செங்கோட்டையனுடன் தொடர்பில் இருப்பதாக கூறப்படுகிறது. அவர்கள் தமிழக வெற்றி கழகத்துக்கு தாவலாம் என்று கருதப்படுகிறது. தமிழக வெற்றி கழகத்துக்கு அந்த 30 பேர் தாவினால் அதிமுக கூடாரம் காலியானது என்றுதான் சொல்லலாம். எடப்பாடியின் கூடாரம் காலியானது என்று சொல்லலாம். அதிமுகவுக்கு இனிமேல் வளர்பிறை இருக்குமா என்பது தெரியாது. அதிமுக தேய்பிறையை நோக்கி பயணிக்கிறது. அதிமுக எம்எல்ஏக்கள் 30 பேர் தமிழக வெற்றி கழகத்தில் இணையப் போவதாக வந்த செய்தி அதிமுக தொண்டர்களுக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.